சுபிட்சத்தின் பிரதான செய்திகள். சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அவசரமாக வெளிநாடு செல்பவர்களுக்கு தனியாக கடவுச்சீட்டு சேவை ஆரம்பம். ஆசிரியர்களின் இடமாற்றங்களை முன்னைய அரசாங்கங்கள் போன்று அரசியல் காரணங்களுக்காக நிறுத்த வேண்டாம், ஜோசப் ஸ்டாலின் கோரிக்கை. தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு தொலைபேசிகளின் விலை தொடர்பில் எந்த ஒரு அனுமதியும் வழங்கவில்லை. இம்மாதம் முதல் டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை விநியோகம் ஆரம்பம். சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கையிலிருந்து புறப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை அந்நாட்டின் தலைநகர் பீஜிங்கை சென்றடைந்தார். ஸ்ரீலங்கா அதிபர் பயணித்த விமானம் உள்ளூர் நேரப்படி காலை பத்து இருபத்தி ஐந்து மணியளவில் சீனாவின் பெய்ஜிங் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்ததாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அங்கு ஸ்ரீலங்கா அதிபரை சீன துணை வெளிவிவகார அமைச்சர் திரு சென் சியாடோங் சீன இராணுவத்தினரின் மாபெரும் மரியாதையுடன் வரவேற்றார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் இலங்கை ஜனாதிபதியின் இந்த அரச விஜயம் இடம்பெற்றுள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை சீனாவில் தங்கியிருக்கவுள்ளார். அமைச்சர்களான விஜித ஹேரத் மற்றும் பிமல் ரத்நாயக்க, அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் H S K J Bandara ஆகியோரும் ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஜனாதிபதி மற்றும் இலங்கை தூதுக்குழுவினர் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், சீன பிரதமர் லீ சியாங் மற்றும் அந்நாட்டின் ராஜதந்திரிகள் குழுவை சந்திக்க உள்ளனர். மேலும் இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொழில்நுட்ப மற்றும் விவசாய அபிவிருத்தி மற்றும் வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை இலக்காக கொண்ட பல கள பயணங்கள் மற்றும் உயர்மட்ட வர்த்தக சந்திப்புகளில் கலந்து கொள்ளவுள்ளார். நாளொன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னர் நாளொன்றுக்கு ஆயிரத்தி இருநூறு கடவுச்சீட்டுகள் மட்டுமே வழங்கப்பட்டன. அவசரமாக வெளிநாடு செல்ல வேண்டியவர்கள் கடவுச்சீட்டு பெற தனி சேவை பிரிவு திறக்கப்பட்டுள்ளது என்றார். குறிப்பிட்ட சேவை பிரிவில் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் குழுவினால் பரிசீலிக்கப்பட்டு கடவுச்சீட்டுகளை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கங்கள் போன்று அரசியல் காரணங்களுக்காக ஆசிரியர் இடமாற்றங்களை நிறுத்த வேண்டாம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கல்வி அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஒரே பாடசாலையில் பத்து ஆண்டுகள் சேவையாற்றிய ஆசிரியர்களின் இடமாறுதல் ஆவணங்களின் பிரகாரம் பாடசாலை அதிபர்களுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் சில ஆசிரியர்கள் அதே பாடசாலைகளில் தங்க வைக்க முயற்சிப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இவ்வாறான இடமாற்றங்களை நிறுத்துமாறு கடந்த அரசாங்கங்களின் அரசியல்வாதிகள் அழுத்தங்களை பிரயோகித்ததாகவும் இம்முறையும் அவ்வாறான சம்பவங்கள் பதிவாகி வருவதாகவும் அவர் கூறுகிறார். எந்தவொரு தொலைபேசி பொதியின் விலையையும் அதிகரிக்க கையடக்க தொலைபேசி சேவை நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கையடக்க தொலைபேசி பொதிகளின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் வெளியாகும் செய்திகள் பொய்யானவை என அதன் பணிப்பாளர் திரு இந்திரஜித் ஹந்தபாங்கொட தெரிவித்தார். எந்தவொரு வாடிக்கையாளர்கள் தாம் பயன்படுத்திய கையடக்க தொலைபேசி பொதிகளின் விலை அதிகரிப்பை எதிர்நோக்கினால் அது தொடர்பில் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவிற்கு அறிவிக்குமாறு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் கோரியுள்ளார். டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை விநியோகம் இந்த மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். அடையாள அட்டைகளை பெறுவதில் தற்போது ஏற்பட்டுள்ள கணிசமான தாமதங்களை நிவர்த்தி செய்யும் வகையில் அனைத்து புதிய தேசிய அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் வடிவத்திற்கு மாற்றப்படும் என அவர் இன்று அறிவித்தார். பிரதி அமைச்சரின் கூற்றுப்படி டிஜிட்டல் அடையாள அட்டை முறைமையை நடைமுறைப்படுத்துவதற்கான செலவு ரூபா இருபது பில்லியன். இந்த செலவில் பாதி இந்தியாவின் உதவி மூலம் ஈடு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். கிழக்கு மாகாண சபையின் மாகாண கலாசார திணைக்களத்தினால் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட தைப்பொங்கல் விழா குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள வேலூர் மிட்சுயி மீள்குடியேற்ற கிராமத்திலுள்ள பிள்ளையார் கோயிலில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர அவர்களின் தலைமையில் இன்று இடம்பெற்றது.
நான் சொன்ன ஒரு சின்ன ஒன்று இந்த வருஷத்துக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இங்கே வந்து இந்த மாதிரி செய்ய மாட்டோம். மிக்க நன்று குருநாதன் சார்.
மற்றது குணாதன் சார் சொன்ன ரெண்டு விஷயம் எங்களுக்கு திருப்பி சொல்ல விருப்பம். என்ன என்றால், நம்மட சின்ன ஆக்கள் எப்படி நடந்து, பொங்கல் எப்படி, தீபாவளி எப்படி, புது வருஷம் எப்படி, என்ன சித்திரை வருஷம் எப்படி நடந்து என்றால் எல்லோருக்கும் யூடியூப்ல.
ஈழத்தில் கிழக்கில் சின்ன கதிர்காமம் என அழைக்கப்படும் மட்டக்களப்பு மண்டூர் கந்தசுவாமி ஆலயத்தில் தைப்பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
எல்லாம் நம்ம சாமி பூஜை பண்ணுற மாதிரி இதாட்டுப்பா.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.